ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாதி தூரம் தண்ணியில் வெள்ளத்தில் தான் இருக்கும். நம்ம சென்னை தண்ணியில் தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு போட்டு எடுத்து தான் போகணும். எந்த மழை வந்தாலும் மோட்டர் வந்தது நாங்கள் நூறு சதவீதம் பார்த்துட்டோம், நூறு சதவீதம் தண்ணி இல்லை இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது இன்னும் தீர்வு காணல. இதுக்கப்புறம் என் புள்ள வளர்ந்து அவனும் சொல்லுவான் போல.
இந்த வேலைக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். இது வந்து ஆபத்தா இருக்கு. நிறைய பேர் ஒரு நாளைக்கு மூணு ஆக்சிடென்ட் பாக்குறோம். நாங்க இந்த இடத்துல டிராஃபிக் இல்லாம நாங்க தான் ஒரு ஒன்றரை வாரமா கிளியர் பண்றோம். யாரும் வந்து பார்க்கலையே, யாரும் வந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல.
மேலோட்டமாக வந்து வாட்டர் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க வழியே அது பொருளை எந்த இடத்துல லாக் ஆகிருக்குது அந்த இடத்த ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
நீங்க நாலாயிரம் கோடி நான் பத்தாயிரம் கோடி கூட பண்ணுங்க, எங்க நல்லதுக்கு தான் பண்றீங்க. நான் அது தப்புன்னு சொல்லல, கரெக்டா எங்களுக்கு பாதுகாப்போட பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
நம்ம கவர்மெண்ட்டை நம்மளே குறை சொல்லக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. ஆனால் குறை சொல்கிற வைக்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஏரி ஆக்கிரமிச்சிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு. ஆக்கிரமிப்பு வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களா? மழை பெய்ய போகுது, இந்த மாதம் மழை பெய்யும்னு தெரியும், ஏன் இன்னும் தூர் வரல? போன வருஷமா தொண்ணூத்தெட்டு ஒருத்தர் சொன்னார், ஒரு அமைச்சர் தொண்ணூற்றி ஒம்பது சொன்னார், இன்னும் ஒரே பர்சன்ட் தாங்க இருக்குன்னு. நூறு சதவீத வேலை முடிஞ்சா சென்னை எப்படி இருக்கும்? சிங்கார சென்னையாக இருக்கும்.
தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முடிஞ்சுன்னு சொன்னது.
அதெல்லாம் போய்ங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் நாலாயிரம் கோடி செலவு பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பணிகள் எல்லாமே முடிச்சிருக்காங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
நாலாயிரம் கோடி செலவு பண்ணுறது ஓகே தானே, கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல வரவேற்கத்தக்கது தான். இப்போ என்னென்னா தண்ணி போகிறதுக்கு வாய்க்கால் கட்டுறோம் அப்படின்னா அது ஒரு முறையாக நல்ல ஒரு கான்ட்ராக்ட்காரர்களுக்கு கொடுத்து அது தெளிவாக கட்டியிருக்கணும். இப்போ நம்ம நேரடியாக பார்த்தோம்னா போன ட்ரிப்பு வந்து ரெடி பண்ணாது. இங்கேயே நான் சொல்கிறேன், சென்னையில் முக்கால்வாசி பேர் சென்னைவாசிங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம வீட்டு வாசலான்னு எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிளாட்ஃபார்மில் எடுக்கிறாங்க, நாலு அடிக்கு தான் அதோட கெப்பாசிட்டி. தண்ணி போகல, நாலு அடி நோண்டி ஃபஸ்ட்டு இது போகல. பழைய சரியாக சீரமைப்பு தான் பண்ணியிருக்காங்க ஒழிய புதிய ஒரு திட்டம் எதுவுமே இல்லையே. இப்போ தண்ணி இந்த இடத்துல போகுதுன்னா இப்போ கூட பாருங்கள், இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, மோட்ரு போட்டு தான் எடுக்கிறோம். இந்த பள்ளத்துலேருந்து மேட்டில் கொடுக்குறோம், மேட்லேருந்து பள்ளத்துக்கு தான் போகுது ஒழிய ப்ராப்பர்ட்டாக நேராக கடலுக்கு போய் சேர்கிற அளவுக்கோ ஒரு கூவாரில் சேர்கிற அளவுக்கு ஒன்றும் பண்ணலையே.
எனக்கு என்னன்னா மழைநீர் தண்ணீர்லாம் இல்லை, எத்தனை அரசியல்வாதி வந்தாலும் சுனாமி வந்தால் ஒரு செகண்டில் வந்து போயிடும், அது வந்து மேட்ரு கிடையாது. மழைநீர் தண்ணி எல்லாம் பிளாட்ஃபார்ம் போகிறான், அப்பப்போ தோண்டிடுறான், பள்ளத்தை தோன்றான் தோன்றான், இத்தனை கோடி செலவாச்சு இத்தனை கோடி செலவாச்சுன்றானுங்க. யாருமே போட்ட பாடு இல்லை, பணம் தான் வந்து போகுதே தவிர யாருமே பிளாட்ஃபார்ம் போடல.
சில இடங்கள்ல நல்லா பண்ணியிருக்காங்க. போன தடவை விட்டதை வந்து இந்த தடவை சரி பண்ண பண்ணியிருக்காங்க. பட் இப்பயே வந்து இந்த மழை கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சதா என்னன்னு தெரியல. பட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் போயிடுறது, மழையில் நிற்கிறது, ஆனால் நின்று தான் போகிறது. இருந்தாலும் சில இடங்கள்ல அவங்க பர்மனெண்ட் இது பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒருவேளை பாப்புலேஷன் ஜாஸ்தியாக அதனால கூட அதுவும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அந்த அளவுக்கு அவங்க வந்து ப்ராடாக பண்ணணும். இன்னும் அவங்க முடிஞ்ச மட்டும் பண்ணுறாங்க, இருக்கிற இடத்துல பண்ணுறாங்க. இனி இப்போ அவங்க நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற இடத்துல ப்ராடாக பண்ணணும். இவங்க வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னால் போட்ட ரோட்டில் அவன் யோசித்து போட்டிருக்காங்க முன்னால் இருந்தவங்க இவங்க இப்படி இப்படி இருக்கும்னு. பட் இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்த மழையில் எப்படி இருக்கும்னு ஐடியாவே இல்லை. பெரிய மழை வரும்பொழுது எப்படி இருக்கும்னு கண்டினியூஸாக பெய்யும் பொழுது நிச்சயமாக கொஞ்சம் கஷ்டமாக தான் தோணும்.
அதை போட்டிருக்கிற அதெல்லாம் போட்டுக்கிறதுலாம் கரெக்டு தான். அது அந்த அந்த வடிகால சரி சரியான முறையில் அவங்க வந்து அதை சீர் பண்ணுறது கிடையாது. அது வந்து கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டு இருக்கு. அடைச்சிட்டு வந்து மேலோட்டம் மேலோட்டமாக வந்து வாட்டர் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க வழியை. அது ஃபுல்லாக எந்த இடத்துல லாக் ஆகிருக்குது அந்த இடத்த மட்டும் லாக் பண்ண க்ளீன் பண்ண மாட்டாங்க. அது க்ளீன் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தண்ணி மட்டும் கிளியராக போயிட்டு இருக்கும். அவங்களும் வந்து ஒரு மூணு வாரமாக ஒரே அந்த அந்த அடப்பை வந்து எடுக்கவே இல்லை. ஒரு மூணு வாரமாக ஆகுது அந்த அடப்பு எடுக்காதனால இந்த ஃப்ரண்டில் இருக்கிற கடையும் கடைங்க எல்லாம் பாதிக்குது. தண்ணி வந்து தேங்கி தேங்கி நைட்டு ஃபுல்லாக தேங்குது. விடிய காலையில் வந்து அந்த வாட்டரை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வந்து கரெக்டாக சீர் பண்ணி எடுத்து ரெடி பண்ணாங்கன்னா அந்த வா அடப்பெல்லாம் எடுத்தாங்கன்னா க்ளீனாக வந்து இடம் இந்த இடத்துல தேங்காய் தண்ணி. இந்த இடம் மட்டும் கூட பொதுவாக எல்லா இடத்துலையுமே வந்து அது கா கால்வாயில் முதல் க்ளீன் பண்ணாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் தண்ணியாக வெளியே போயிடும். மழை பெஞ்சாலே இப்போ ஆட்டோமேட்டிக்காக நிற்கிது, தேங்கி வருது வெளியில்.
இது எங்க நல்லதுக்கு தான் பண்றாங்க, நான் அது வே தப்புன்னு சொல்லலை. அது ஒரே நேரத்துல பண்ணும்போது நாங்க தீவுல மாட்டுற மாதிரி மாட்டிக்கிட்டோம். இந்த ஏரியாக்குள்ள வந்துட்டு தாண்டி போனா எங்களுக்கு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் ஆகுது. இந்த வேலைக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். இது வந்து ஆபத்தா இருக்கு. நிறைய பேர் ஒரு நாளைக்கு மூணு ஆக்சிடென்ட் பாக்குறோம். நாங்க இந்த இடத்துல டிராஃபிக் இல்லாம நாங்க தான் ஒன்றரை வாரமா கிளியர் பண்றோம். யாரும் வந்து பார்க்கலையே, யாரும் வந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. இந்த இடம் அப்படியே தான் இருக்கு. பாதி நோண்டாங்க, தீபாவளி கழிச்சு அப்படியே விட்டு போனாங்க. இந்த கம்பி அப்படியே தான் இருக்கு. அரசாங்க அதிகாரிலாம் நம்ம சொல்ல வேணாம். இதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ், இது பாதுகாப்பா வைக்கணும். இதை வந்து ஆக்சிடென்ட் ஆகி விழுந்தாங்கன்னா இறந்துடுவாங்க. இதுதான் நாங்க சொல்ல வரோமே, வேற எதுவுமே கிடையாது. நாங்க எங்களுக்கோசம் தான் பாக்குறோம், எங்க நல்லதுக்கும் நடக்குது இது. ஆனா வந்து இது எங்களுக்கு ஆபத்தாகவும் முடியுது. பண்றது வந்து ஒரு பாதுகாப்பா அந்த இடத்துல எதனா வைக்கணும். அந்த இடத்துல தாண்டி போறது எதனா டிராஃபிக் கிளியர் பண்ண ஈவினிங்ல ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து பாருங்க, அப்ப ரியாக்ஷன் உங்களுக்கு தெரியும். மொத்தமா இங்க இருந்து டெஸ்ட் பூரா வரைக்கும் டிராஃபிக் நிற்கும். இதை தாண்டினா அடுத்த இடமா பள்ளம் நோண்டி இருக்காங்க, அந்த இடத்துலயே ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு அடுத்த இடம் மொத்தமா டிராஃபிக் ஆகி வீட்டுக்கு போறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பகுதியெல்லாம் பாதியாக முடிஞ்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். எங்கள் எங்கள் ஏரியாலாம் முடிச்சிட்டாங்க. இந்த ஏரியாவில் கொஞ்சம் நடந்துட்டு இருக்குது இப்போ. அதனால் இப்போ மழை தண்ணி தேங்கி நிற்காம இருக்கிறது அதுவே நல்லது. போன வருஷத்தை விட இப்போ இந்த வருஷம் நல்லா இருக்குது. போன ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை தண்ணியெல்லாம் இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த தண்ணியும் நிற்கிறதில்ல, எல்லாம் அப்படியே போயிடுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸு இருக்கிற பஸ்ஸு தான் இப்போ இடைஞ்சல் இருக்குது. பஸ்ஸு இந்த வாகனங்கள் தான் இடைஞ்சல், ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதுதான் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. எங்களுக்கு போகிறதுக்கு வரதுக்கு முடியல. இந்த காலில் அடிபட்டதால அது பயந்து பார்த்து பார்த்து பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது இந்த ரோட்லலாம் குழி குழியாக இருக்கிறதுனால அதுதான் இப்போ ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா குண்டு குழி இருக்கிறதுனால வண்டி தண்ணி தேங்கி இருக்கிறதுனால வண்டி எந்த இடத்துல எந்த இடத்துல பார்த்தா இறங்கி ஏறுதில்ல. அதனால தான் கொஞ்சம் பயம், வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் நான் நம்புகிறேன்.
இல்லை, அது நமக்கு இன்டெப்த் நமக்கு தெரியாது. அது பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டோட இது பொறுத்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியாது. பட் ஆக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்குதோ அந்த எல்லா இடத்துலையுமே வந்து கவர்மெண்ட் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க.
ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வந்து பணிகள் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு mayor priya சொல்கிறாங்க, KNNehru அவர்கள் சொல்கிறாங்க.
அண்ணா இதுவே போன வருஷமாக தொண்ணூற்று தொண்ணூத்தெட்டு ஒருத்தர் சொன்னார், ஒரு அமைச்சர் தொண்ணூற்றி ஒம்பது சொன்னார். இன்னும் ஒரே பர்சன்ட் தாங்க இருக்குன்னு. நூறு சதவீத வேலை முடிஞ்சால் சென்னை எப்படி இருக்கும்? சிங்கார சென்னையாக இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் இருக்குது. இப்போ மெட்ரோ வேலை நடக்குது அங்கங்கே, அதோட பாதிப்பும் இருக்குது. நீங்கள் நார்மலாக இப்போ மழை பெய்யாத முன்னே ரோடு பள்ளம் குழியுமா இருக்குது. மழை பெஞ்சா எவ்வளோ விபத்துகள் நேரத்தில் பாருங்கள். கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுக்கே தண்ணி அவ்வளோ நிற்கிது. அதை எடுத்து விட்றாங்க, அந்த பணியும் செய்கிறாங்க. கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்களுக்கு குறை சொல்லக்கூடாது, நல்லா வேலை செய்கிறாங்க. துப்புரவுலாம் நல்லா வேலை செய்கிறாங்க. வருஷம் வருஷம் அவங்களையும் டைட் பண்ண முடியாதுல்ல. நம்ம தண்ணி இது போகல அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்கீம் கொடுக்கணும். நல்ல ஒரு கட்டமைப்பு இருந்தால் தான் அது பண்ண முடியும். இது பண்ணல, கட்டமைப்பே இல்லை. இப்போ இந்த இது பாலம் போடணும், அது போடணும், இது போடணும்னா ஒரு மேப்புன்னு ஒன்று கொடுப்போம். இப்போ நம்ம நார்மலாக இந்த ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், டி நகர், டி நகரை பொறுத்தவரைக்கும் தண்ணி நிற்கும். ஆனால் இங்கே வேலை செய்கிறவங்களும் அருமையாக வேலை செய்கிறாங்க, எடுத்து விட்றாங்க. இதுவே அதிகபட்ச மழை பெஞ்சிச்சுன்னா மோட்ரு தான் வைக்கிறோம். அந்த அதிகபட்ச மழைக்கான தண்ணி எப்படி வெளியேற்றுறதை தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய, இன்னமும் மோட்டரை வச்சுக்கிட்டு நான் குழந்தைலேருந்தே பார்த்துன்னு தானே இருக்கேன், இன்னும் அந்த மோட்டர் செட்டு அப்படியே தான் இருக்குது. எந்த மழை வந்தாலும் மோட்ரு வந்தது நாங்கள் நூறு சதவீதம் பார்த்துட்டோம், நூறு சதவீதம் தண்ணி இல்லை இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது இன்னும் தீர்வு காணல. இதுக்கப்புறம் என் புள்ள வளர்ந்து அவனும் சொல்லுவான் போலக்கு, இன்னும் மோட்ரு வைப்பாங்க தான், அதுவும் கேட்கணுன்னு தான் இருக்கும் போலக்கு. மாற்றணும்ண்ணே, எல்லாத்தையுமே மாற்றணும். டிஜிட்டல்ன்றப்போ இப்போ எல்லாமே மாற்றி தான் ஆகணும். இப்போ நம்ம ரோடுன்னு சொல்கிறோம், இது இதுவே வந்து ஃபஸ்ட்டு சிமெண்ட் ரோடாக இருந்து, சாரி மண் ரோடாக இருந்து தார் சாலை ஆச்சு, தார் சாலையிலேருந்து இப்போ நம்ம சிமெண்ட்டுக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கழிவுலாம் கொண்டு சாலை போகிற அளவுக்கு முன்னேறோம்ல, அதுக்கேற்ற மாதிரி இவங்க பண்ணணும் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக இப்போ இப்படியே இந்த நிலையே தொடர்ந்து போயிருந்துச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பாதி தூரம் தண்ணியில் வெள்ளத்தில் தான் இருப்போம். நம்ம சென்னை தண்ணியில் தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு போட்டு எடுத்து தான் போகணும். உண்மையாக அது நடக்க தான் செய்யும்.
ஏன்னா இப்போ
இல்லை, இங்கே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங் தான். இப்போ தான் பண்ணின்னு இருக்காங்க. போன மழைக்கு நின்னது அது வந்து இப்போ பண்ணின்னு இருக்காங்க. இப்போ பெரிய இப்போ ஒரு மழை வந்தால் நின்று தான் அப்படியும் போகிறது. பட் கண்டினியூஸாக அடிக்கும் பொழுது போன தடவை மாதிரி அடிச்சிச்சுன்னா எப்படி இருக்கும்னு ஐடியா தெரியல. நான் நின்று தான் போகிறது.
இல்லை, போன தடவை இந்த தடவை அதிகமாக வரும்னு சொல்லிருக்காங்க மழை.
அதனால தான் அதான் யோசனை. இந்த மழைக்கே உங்களுக்கு நின்று தான் போகிறது ம தண்ணி. பட் நோ ஐடியா தெரியல எப்படி இருக்கும்னு. ஆனால் பாப்புலேஷன்னு சொல்கிறதா இல்லை மழை ஹெவின்னு சொல்கிறதா புரியல.
இல்லை அதெல்லாம் சும்மா. இங்கே வந்து ஒரு மூணு வாரம் கண்டினியூ வந்துட்டே போயிருக்காங்க. உடம்பாக்கத்து ஏரியாவில் இந்த ஏரியாவில் கண்டினியூ வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. காலையில் காலையில் வந்து ரிமூவ் வாட்டர் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். உள்ளே வந்து அந்த அடப்படெல்லாம் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை.
தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முடிஞ்சுன்னு சொன்னது
அதெல்லாம் போய் அதை வந்து நான் அது அது எப்படி சொல்ல தெரியல. ஆனால் வந்து முடிச்சேன்னு சொல்கிறது மேலே எடுத்து சொல்லியிருப்பாங்க அது மாதிரி. ஆனால் நாங்கள் டேரெக்டாக நாங்கள் பார்க்குறோம். அந்த வாட்டர் மட்டும் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த சென்டரில் வந்து அடப்பு இருக்குது. அந்த சென்டர் அடப்பை வந்து எடுக்க மாட்றாங்க. ஏன் அந்த அந்த க்ளீன் பண்ணுறவங்களே சொல்லிட்டு போகிறாங்க. மெயினான அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண விட மாட்றாங்க. மெயினான இடத்த க்ளீன் பண்ணாக்கா இது ஆட்டோமேட்டிக் இந்த அடப்பு இருக்காது, தண்ணி தேங்கி வெளியே வராது.
வேலை நடந்து மு சில இடங்களில் முடிச்சிருப்பாங்க, அதை சொல்லுவார். இந்த இந்த இப்போ எங்கள் ஏரியாலெல்லாம் இப்போ இந்த அதை போட்டு இது வரலும் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காலம் தான், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாங்கன்னா அதுவும் சரியாக போயிடும். வேலைகள் உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் நடந்துக்கிட்டே இருந்தால் பரவாயில்ல. அவங்கள எவ்வளோ தான் இந்த பார்த்து செய்ய செய்ய சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நீங்க சொல்லுங்க, இது ஐம்பது பர்சன்டேஜ் ஒன்று இருபது இருபத்தஞ்சு நாளா இருக்குது போட்டு. இருபத்தஞ்சு நாளைக்கு பதில் சொல்லுங்க. இருபத்தஞ்சு நாள்ல பாதி தான் போட்டாங்க, இது பாதி போடணும். இதுக்கு என்ன இவங்க அப்படியே கேள்வி, இவங்க தொழில் பாதிக்குது, எல்லா தெருவில் இருக்க எல்லாரும் தொழிலும் தான் பாதிக்குது. இவங்க வந்து ஒரு ஒரு வண்டியை விடாத, இந்த இடத்துல விடாத, இவங்க கத்தி கத்தி வாய் வலிக்குது, அது இல்லாம தலை வலிக்குது, ஹார்ன் அடிச்சு. இது பொதுஜனங்க பிரச்சனை கிடையாது, இங்க இருக்க ப்ராப்ளம் தான். எங்களுக்கு அது ரெஸ்பான்ஸ் பண்ணணும். கரெக்டா பண்ணாங்கன்னா எங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதுதான் நாங்க சொல்ல வரோம். நீங்க நாலாயிரம் கோடி நான் பத்தாயிரம் கோடி கூட பண்ணுங்க, எங்க நல்லதுதான் பண்றீங்க, நான் அது தப்புன்னு சொல்லல. கரெக்டா எங்களுக்கு பாதுகாப்போட பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
இன்னும் பாதி முடியலன்னு நினைக்கிறேன். அது தொடர்ந்து நடந்து தான் இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் நடந்து தான் இருக்குது. அதுவும் பார்த்து தான் இருக்கிறோம் நாங்களும். நாங்களும் இந்த மாதிரி ரவுண்ட்ஸ் போகும்போதெல்லாம் பார்ப்போம், எல்லாம் நடந்து தான் இருக்குது. அது அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்காததுக்கு நல்லது, அதுவும் நல்லது தானே. போன ட்ரிப்பு நடக்கலையே. போன ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நின்று எந்த காவையும் தண்ணி தண்ணி வடிகட்டி தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி தண்ணி எந்த இல்லை, எல்லாம் பெரிய காவை எடுத்தனால இப்போ எல்லா தண்ணி அதிலே போயிடுது. தண்ணி தேங்க நிறுத்தி நிறுத்தக்குது. இந்த மேம்பாலம் கட்டினாலே தண்ணி தேங்குது, அது வேணா உண்மை. மேம்பாலம் கட்டினாலே தண்ணி பாலத்துக்கு அடியில் தண்ணி நிற்கிது. அதனால் போகிறதுக்கு மக்களுக்கு வந்து போகிறதுக்கு இடைஞ்சலாகுது, வாகனங்கள் போகிறதுக்கு முடியாது, எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு போக முடியாது. ஏன்னா சு ரூல்ஸ் சுற்றி சுற்றி விடுறதுனால பெட்ரோல் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது, எங்களுக்கு பெட்ரோல் வேஸ்ட் ஆகுது சுற்றி சுற்றி விடுறதுனால. அதே எனக்கு சொல்ல முடியுது. பெட்ரோல் இப்போ ரொம்ப விலைவாசியும் இருக்குது. அது இல்லாமல் சுற்றி போகிறனால எங்களுக்கு பெட்ரோல் வேஸ்ட் ஆகுது. அப்போ எங்கேயோ தள்ளிட்டு போய் நிற்கணும், அது ஒரு இடத்துல தண்ணியில் தண்ணியில் தள்ளிட்டு தண்ணியில் தள்ளிட்டு போகிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் இப்போ பாதி இடத்துல நான் நேற்று கூட டிவியில் பார்த்தேன், தண்ணி தேங்கினங்களாம் எல்லாம் நடந்து போகும்போது பார்த்தா வண்டி தள்ளி தான் போகிறாங்க. அது ஒரு சில இடங்கள்ல இன்னும் அங்கெல்லாம் காவை போட்டாங்களே இல்லைன்னு தெரியல. அங்கேயும் காவை போட்டாங்கன்னு இன்னும் தண்ணி தேங்காது அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஒரு புயல் எதிர்கொள்கிற அளவுக்கு நம்ம இருக்கோமா இல்லைன்னா இப்போ பெரிய சந்தேகம் தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, சென்னை அவுட்டர் சிட்டிலேருந்து இங்கே இதுக்குள்ளே வரதுக்கே நீங்கள் நம்ம சென்னைக்குள்ளே வரதுக்கே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஏரி ஆக்கிரமிச்சிட்டாங்க, இதை க பண்ணிட்டாங்கன்னு. ஆக்கிரமிப்பு வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களா? கவர்மெண்ட் இந்த வாட்டியாச்சும் நல்லா தெளிவுபடுத்தணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். குறை சொல்கிறதுக்குன்னா எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்கிற ஒரே ஒப்பீனியன் என்னென்னா, மழை பெய்ய போகுது, இந்த மாதம் மழை பெய்யும்னு தெரியும், ஏன் இன்னும் தூர் வாரல? இதெல்லாம் தூர் வாருவாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்குமும் இவ்வளோன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, தூர் வாரணும். எந்தெந்த டெட் எண்டில் தண்ணி போலையோ அதை கண்டுபிடிக்கணும், அதுதான் மெயினு. இப்போ மழை பெய்கிற டைமில் ஒரு ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து நான் உடச்சி எடுத்துட்டேன், தண்ணி வாரிட்டேன், அது சொல்கிறது தப்பு இல்லை. எனக்கு இன்றைக்கி இப்போ இப்போ பசிக்குது, இப்போ தோசை சாப்பிட்டா தான், சாப்பாடு சாப்பிட்டா தான் எனக்கு பசி தீரும். மதியம் பசிக்குது, நான் மறுநாள் காலைல சாப்பிட்டுக்கணும்னு சொல்கிற கணக்கு தான் அது. இப்போ இதே மழை, இவங்க சொன்ன மழை இன்றைக்கி பெஞ்சிருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் கணக்கு நியூஸில் சொல்லியிருந்தாங்க.
அது ரெண்டு நாள் இங்கே சென்னையில் பெஞ்சிருந்தா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாதுல்ல. அதுக்கு முன்னாடி அவங்க ஏற்பாடு பண்ணுறது தான் நம்ம தேவைன்னு சொல்கிறோம். எந்த ஒரு கவர்மெண்ட்டும் வந்து நம்ம நம்ம கவர்மெண்ட்டை நம்மளே குறை சொல்லக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. ஆனால் குறை சொல்கிற வைக்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. அதுதான் மக்களுக்கு வந்து வெறுப்பு உணர்வை தூண்டும். இப்போ இதேமாரி போயிட்டே இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஆட்சியாளரும் இருந்தாலும் சரி, நீங்களேன்னா நான் அதுவும் மாறி தான் போவாங்க, வேற ஆளை தான் எதிர்பார்ப்பாங்க.
இந்த மழைநீர் சேகரிப்பு வந்து இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் முடிய வேண்டிய இருக்கு போல் இருக்கு. அதனால் இன்னும் போட்டுக்கிட்டு தான் போட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த தீபாவளி முடிஞ்சது இன்னும் ஆரம்பிச்சிருவாங்க போல். பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் ஆரம்பித்து இன்னும் கொஞ்சம் என்ன பெரிய பிளானாக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் டக்கு டக்குன்னு முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மழைக்கெல்லாம் முடிப்பாங்களா, மழை வந்துருமான்னு தெரியாது. ஆனால் முடிப்பாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதமாக இருக்குது.
நீங்கள் சொன்னீங்களா க்ளீன் பண்ண சொன்னீங்களா, இதை ரெடி பண்ண சொன்னீங்களா?
அவங்க தான் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அந்த வேலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாருங்கள், அந்த வேலை நடந்து முடிய போகுது. இப்போ தான் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்போ முடியும்னு தெரியாது. பெரிய திட்டம் தானே இது. அதனால் உங்களுக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரம் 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 முடித்தா நல்லது பொதுமக்களுக்கு. ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாச்சுன்னா அது வந்து நாள் கணக்கில் ஓடுதுன்னா பெரிய திட்டமாக இருக்கிறதுனால தானே அது அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ இவங்க செலவு பண்ணி போட்டாங்கன்னா இனிமேல் அடப்பு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருசாக போடுறாங்க. முன்ன சின்னதாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் பெருசாக போடுறாங்க. அப்போ உங்களுக்கு அடப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் காரணம்.